என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். மருத்துவர் ஐயாவை காணலை, மருத்துவர் ஐயாவை காணலை, மருத்துவர் ஐயாவை காணலைங்க, மருத்துவர் ஐயாவை காணலை. நேற்று காலையில் மருத்துவர் ஐயா அவர்கள் தைலாபுர தோட்டத்திலிருந்து அவருடைய காரில் வந்துட்டு வெளியே கிளம்புறார். அன்பு உறவுகளே, இந்த காணொலியை பார்க்கின்ற நீங்கள் நம்முடைய mel arasampattu shanmugam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பாருங்கள். அன்பு உறவுகளே, செய்தியாளர்கள் மருத்துவர் ஐயாவிடம் கேள்வி எழுப்புகிறார்கள். ஐயா, மருத்துவமனைக்கு போறீங்களா, செக்கப்புக்கு போறீங்களா? இப்படி பல கேள்விகளை செய்தியாளர்கள் எழுப்புகிறார்கள். ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் ஆரோக்கியமாக இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதன் பிறகு மருத்துவர் ஐயா அவர்கள் தைலாபுர தோட்டத்திலிருந்து கிளம்புறாரு. அந்த நேரத்தில் செய்தியாளர்கள் மீண்டும் மருத்துவர் ஐயாவிடம் கேட்கிறார்கள், ஐயா அன்புமணி அவர்கள் தைலாபுரத்துக்கு வந்தாரே, என்ன பேசினார் உங்ககிட்ட, நீங்க என்ன பேசுனீங்க அப்படின்னு மருத்துவர் ஐயா கிட்ட செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினாங்க. நான் அதை தைலாபுரத்தை சொல்றேன், நான் அதை போய் வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் தைலாபுரத்திலிருந்து கிளம்பிட்டார். அதன் பிறகு சென்னையில் மருத்துவர் ஐயா அவர்கள் அவருடைய மகள் கவிதா அவர்களுடைய வீட்டுக்கு சென்றதாக கூறப்படுகிறது. அதே போல மருத்துவர் ஐயாவினுடைய கொள்ளு பேரன் ஏ கே மூர்த்தி அவர்களுடைய பேரன், இவர்களையும் பார்ப்பதற்காகத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் சென்னைக்கு சென்றிருக்கிறார். மருத்துவர் ஐயா அவர்கள் சென்னைக்கு சென்று இந்த குழந்தைகளை பார்த்துவிட்டு மகளையும் சந்தித்துவிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் வீட்டில் இருந்திருப்பார் இல்லையா? மருத்துவர் ஐயா சென்ற காரு மருத்துவர் ஐயா இல்லாமல் ரோட்டில் வெளியே போகுது. டிரைவர் மட்டும் காரை ஓட்டிட்டு போறாரு, மருத்துவர் ஐயா காரில் இல்லை. நான் ஏன் இந்த விஷயத்த சொல்றேன்னா கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டு மக்களின் உரிமைக்காக எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ சிறைசாலைகள், அவர் அனுபவிக்காத துன்பங்களே இல்லை இந்த மக்களின் வாழ்வியல் உரிமைக்காக. இன்னைக்கு யாராரோ எதை எதையோ பேசிட்டு இருக்காங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கிற எத்தனையோ எச்சக்கல நாய்ங்களை நம்ம பார்க்குறோம். ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் அவருடைய நாற்பத்தி ஐந்து ஆண்டுகால பொது வாழ்க்கையில தமிழ்நாட்டில் உள்ள பாளையங்கோட்டை சிறை ஒன்றை தவிர மருத்துவர் ஐயா அவர்கள் அடைபடாத சிறையே கிடையாது தமிழ்நாட்டில். அத்தனையும் தமிழ்நாட்டு மக்களின் உரிமைக்காக களத்தில் நின்று தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் வன்மத்தை மருத்துவர் ஐயாவின் மீது கக்கியதில் மருத்துவர் ஐயாவை பிடித்து தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை சிறைகளிலும் அடைத்தார்கள்.
இதுல கருணாநிதியோ ஜெயலலிதாவோ பாகுபாடே இல்லை. ரெண்டு திருட்டு களவாணிகளும் ரெண்டு திருட்டு களவாணிகளும் மக்களின் உரிமைக்காக களத்தில் நின்ற மாபெரும் ஒரு மக்கள் போராளிய தமிழ்நாடு முழுமைக்கும் உள்ள சிறைகளில் அடைத்து அவ்வளவு கொடுமைகளும் நடந்தது மருத்துவர் ஐயாவிற்கு. அத்தனையும் தாங்கி கொண்டுதான் வெளியே வந்து எண்பத்தி ஆறாவது வயதில் இன்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் நம் முன்னாடி. இன்றைக்கும் அவருடைய இலக்கு தமிழ்நாட்டில் பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டை உறுதி செய்ய வேண்டும் என்பதில் மருத்துவர் ஐயா அவர்கள் இன்று வரையில் உறுதியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மனிதர், அவர் செய்த சாதனைகள், போராட்டங்கள், அவர் அனுபவித்த துன்பங்கள், இதை எதையுமே எந்த ஊடகத்திலும் பேச துப்பற்ற வக்கற்ற நாதாரிகள். மருத்துவர் ஐயா அவர்கள் குழந்தைகளை பார்த்து விட்டு வருவதற்கு சென்னை செல்லுகிறார். அவர் வீட்டிலே இறங்கி விடுகிறார். அவரை அழைத்து சென்ற கார் வந்துட்டு ரோட்டிலே வேறு ஏதோ வேலைக்காக ஓட்டுநர் எடுத்துக்கொண்டு போகிறார். பா, செய்தியாளருங்க எவ்வளவு சின்சியரா வேலை செய்யறாங்கன்னு பாருங்க. மருத்துவர் ஐயா, அதுவும் பாலிமர் செய்தியை நம்ம குறையே சொல்லக்கூடாதுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள்லயே பாலிமர் ஊடகம் மாதிரி ஒரு கேவலமான கீழ்த்தரமான ஊடகத்தை பார்க்கவே முடியாது. பாலிமர் நேற்று போட்ட அந்த செய்தியை காட்டுறேன் பாருங்க. என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? உங்களுக்கெல்லாம் வெக்கம் இல்லை, உங்களுக்கெல்லாம் வெக்கம் இல்லை. மருத்துவர் ஐயா இந்த மண்ணுக்கும் மக்களுக்காகவும் செய்த சாதனைகளை, ஒரு சாதனைகளை நீங்க இந்த மாதிரி மக்கள் முன்னாடி கொண்டு போய் நிறுத்திருப்பீங்களா? அப்படியெல்லாம் நிறுத்தியிருந்தா மருத்துவர் ஐயா அவருடைய புகழ் இன்னைக்கு உச்சத்துல இருந்திருக்காதா தமிழ்நாட்டில்? அதுவெல்லாம் நடந்துடக்கூடாது, அதுவெல்லாம் நடந்துடக்கூடாது. ஏன்னா அவங்க வன்னியருங்க, ஏன்னா அவங்க சாதி பெருமையை பேசுவாங்க, அவங்க ஆண்ட பரம்பரைன்னு சொல்லுவாங்க. உண்மைதான். உண்மையை சொன்னா வலிக்குதாடா அவனுக்கு? உண்மையை சொன்னா வலிக்குவா? வலிக்கும். சென்னைக்கு சென்ற மருத்துவர் ஐயா தலைமறைவு. மருத்துவர் ஐயாவை காணவில்லை. மருத்துவர் ஐயா இல்லாமல் அவர் சென்ற காரு நடுவீதியில் ஓடுகிறது இப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் பேசுறான். நடுவீதியில ஆள் இல்லாம நான் டயரடா கட்டிட்டு ஓடுது. எதுனா தேவையானதை வாங்கிட்டு வர சொல்லி ஓட்டுநருக்கு சொல்லியிருக்கலாம். அவரு கார் எடுத்துட்டு போயிருக்கலாம். மருத்துவர் ஐயா வீட்டில் இருக்கலாம். ஐயா இல்லாமல் ஓட்டுநர் மட்டும் காரை எடுத்துக்கிட்டு போயிருக்கலாம். ஐயாவின் மீது எவ்வளவு அக்கறை ஊடகத்திற்கு, ஐயாவின் மீது எவ்வளவு அக்கறை ஊடகத்திற்கு. இந்த அக்கறையெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படியே இருந்திருந்தா மருத்துவர் ஐயா தமிழ்நாட்டில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சிருப்பார்.
சாராயங்கிற வாசனை தமிழ்நாட்டிலே இருந்திருக்காது. தமிழ்நாட்டில் உள்ள எதிர்கால தலைமுறைகளின் கல்விகள் எல்லாம் இலவச கல்வியா மட்டுமே இருந்திருக்கும் தமிழ்நாட்டில். இது இதற்கெல்லாம் எந்த ஊடகமாவது உடந்தையாக இருந்ததா மருத்துவர் ஐயாவுடன்? எல்லா ஊடகங்களும் வதந்தியை பரப்புகின்ற ஊடகங்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் மீதும் மருத்துவர் ஐயாவின் மீதும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீதும் வதந்தியை பரப்புகின்ற ஊடகங்கள். இந்த உமாபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில ஒரு ஒரு திமுகவினுடைய அடிவருடி அவரு அண்ணன் அன்புமணி ராமதாஸை பற்றி ரொம்ப ஏளனமா பேசுறாரு. அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றி ரொம்ப ரொம்ப ஏளனமா பேசுறாரு. நான் வந்துட்டு இந்த உமாபதிக்கு ஒரு கேள்வி வைக்கிறேன். இரண்டாயிரத்தி ஆறுல இருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் மத்திய சுகாதாரத்துறையில கேபினட் அமைச்சராக இருந்தவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதற்கு முன்பும் சரி அதற்கு பின்பும் சரி இந்த மத்திய அரசுல எத்தனை சுகாதார அமைச்சர்கள் இருந்திருக்க மாட்டார்கள், இப்பொழுது இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் புடுங்கி போட்ட ஆணிகள் எத்தனை அப்படின்னு ஒரு ரெண்டு ஆணியை எண்ணி சொல்ல உமாபதி, எண்ணி சொல்ல ஒரு ரெண்டு ஆணியை. மருத்துவத்துறையில உலகமே வியக்கின்ற அளவிற்கு சாதனைகள் செய்த அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். பாராட்டுறதுக்கு உங்களுக்கு மனம் வராது. ஏன்னா நீ திராவிடத்தின் எச்ச, திராவிடத்தின் எச்ச. ஆயிரம் முறை சொல்லுவேன், நீ திராவிடத்தின் எச்ச. உன்னுடைய ஒவ்வொரு பேச்சையும் நான் பல முறை கேட்டிருக்கேன். தமிழ்நாட்டு மக்கள் அனுபவிக்கின்ற அத்தனை கொடுமைகளிலும் உங்களை போன்றவர்களின் பங்கு இருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு லட்சக்கணக்கான விதவைகள் இருக்கிறார்கள் அப்படின்னா அதற்கு தொண்ணூறு விழுக்காடு காரணம் தமிழ்நாட்டில் ஆளுகின்ற ஆட்சியாளர்கள். இது இல்லைன்னு உமாபதி மறுக்க முடியுமா? மறுப்பதாக இருந்தால் நீங்களும் நானும் விவாதம் பண்ணலாம், நேருக்கு நேராக வாங்க. மறுப்பதாக இருந்தால் நீங்களும் நானும் விவாதம் பண்ணலாம், நேருக்கு நேராக வாங்க. ஐந்து ஆண்டுகள் மட்டுமே மத்தியிலே வெறும் சுகாதாரத்துறையில் மட்டும் அமைச்சராக இருந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்தியா முழுமைக்கும் போலியோவை ஒழித்தார். இந்தியா முழுமைக்கும் ரூரல் ஹெல்த் மிஷனை கொண்டு வந்தவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். நூத்தி எட்டு என்ற ஒரு மிகப்பெரிய உலகமே வியந்து பார்க்கின்ற ஒரு திட்டத்தை இந்தியாவிற்கு கொண்டு வந்தவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஊரக சுகாதார திட்டத்தை அவர் கொண்டு வந்த பிறகுதான் இன்று சிறிய ஒரு குக்கிராமமாக இருந்தாலும் கூட அங்கும் ஒரு அவசர உதவிக்காக கூட சிறிதாக ஒரு மருத்துவமனை இருக்கிறது. இதுவெல்லாம் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய அளவிலேயே சாத்தியமானது.
இதையெல்லாம் உங்களால் பேச முடியாது இல்லை. இது போன்று திமுகவினுடைய அமைச்சர்கள் தொடர்ந்து பதினெட்டு ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில திமுக அங்கம் வகித்தது. பாட்டாளி மக்கள் கட்சி மத்தியில அங்கம் வைத்தது பல ஆண்டுகள் கிடையாது. ஏ கே மூர்த்தி அவர்கள் ஒரு ஐந்து ஆண்டுகள் ரயில்வே அமைச்சராக பணியாற்றினார். திரு அரங்கவேலு அவர்கள் ஒரு மூன்று ஆண்டுகள் ரயில்வே அமைச்சராக பணியாற்றினார். இதை தவிர்த்து தலித் எழில்மலை அவர்கள் சுகாதாரத்துறை இணை அமைச்சராக பணியாற்றினார். இப்படித்தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அமைச்சர் பொறுப்புகள் கிடைத்ததே தவிர மத்திய அமைச்சரவையில் தொடர்ந்து பதினெட்டு ஆண்டுகள் அமைச்சராக திமுகவை போன்று தமிழ்நாட்டில் வேறு எந்த கட்சியும் இருந்ததே இல்லை. இப்படி அமைச்சர் பதவியை அனுபவித்த திமுகவினுடைய அமைச்சர்கள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த திட்டங்கள் எவ்வளவுன்னு ஒரு பட்டியலை போடுங்க உமாபதி அவர்களே, போடுவீங்களா? உண்மையிலேயே அப்படி ஒரு பட்டியலை போடுங்க. மத்திய அமைச்சரவையில பதினெட்டு ஆண்டுகள் திமுக இடம்பெற்ற போது, திமுகவினுடைய அமைச்சர்கள் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்ற போது தமிழ்நாட்டிற்கும் இந்திய தேசத்திற்கும் இவ்வளவு பெரும் திட்டங்களை கொண்டு வந்து சாத்தியப்படுத்தி இருக்கிறார்கள்னு ஒரு பட்டியலை போடுங்களேன் பார்க்கலாம். அதுல டூ ஜி ஸ்பெக்ட்ரமையும் கொண்டு வாங்கலாம் பார்க்கலாம். முடியுமா? அவ்வளோ தைரியம் இருக்கா? திராணி இருக்கா உங்களுக்கு? திரும்புகின்ற திசையெல்லாம் கொள்ளை, ஊழல், திருடு, கற்பழிப்பு. கேட்டா திராவிட மாடல். இதுதான் உங்க திராவிட மாடலின் லட்சணம். நீங்கெல்லாம் வந்துட்டு அன்புமணியை பற்றியோ மருத்துவர் ஐயா அவர்களை பற்றி பேசவோ தகுதியுடைய நபர்களே கிடையாது. ஏன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் செய்த சாதனைகள், அண்ணன் அன்புமணி அவர்கள் செய்த சாதனைகளை வாய் திறந்து பேச மறுக்கும் ஊடகங்கள் இந்த ஒரு மாத காலமாக பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கின்ற சிறு அசைவுகளாக இருந்தாலும் கூட எவ்வளவு பெரிய பலூனாக ஊதி காற்றிலே பறக்க விட்டு கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஊடகங்கள் என்பதை சாமானிய மக்கள் புரிஞ்சுக்குங்க. இதே போன்று மருத்துவர் ஐயா அவர்கள் செய்த சாதனையும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்த சாதனையும் மக்கள் மத்தியில் கொண்டு போய் இந்த ஊடகங்கள் சேர்த்திருந்தால் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றை தவிர மக்களுக்காக போராடிய இயக்கங்கள் யாருமே இல்லை என்பது தெளிவாக மக்களுக்கு என்றோ புரிந்திருக்கும். சொல்லுவீங்களா நீங்க? அவ்வளோ சொன்னாக்கா திராவிட கட்சிக்காரன் உங்களை விடுவானா? ஏன்னா உங்களுக்கெல்லாம் தீனி போட்டு வளர்க்குறதே இந்த திருட்டு திராவிடம் தான். உங்களுக்கெல்லாம் தீனி போட்டு வளர்க்குறதே இந்த திருட்டு திராவிடம் தான். அப்படி இருக்கும் பொழுது பாமகவினுடைய உண்மையையும் நேர்மையையும் மக்களுக்கான சேவையையும் நீங்க பேசுவீங்களா? நீங்கள் இந்த மாதிரி புரளி பேசுவதற்கென்றே உருவாக்கப்பட்டிருக்கின்ற ஊடகங்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். நேற்று மருத்துவர் ஐயா அவர்கள் கார்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் இப்படி தள்ளி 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 போறாரு. ஒரு ஒருத்த மைக்கை கொண்டு போய் இப்படியே வாயிலேயே விடுறான். மருத்துவர் ஐயா வாயிலேயே கொண்டு போய் விடுறான்.
இதையெல்லாம் நீங்கள் அவர் போராடிய போது, அவர் மக்களுக்காக களத்தில் நின்ற போது, அவர் மக்களுக்காக சிறை சென்ற போது அவருடைய சாதனைகளை, அவர்களுடைய போராட்ட குணத்தை மக்கள் மத்தியில் நீங்கள்லாம் வெளிப்படுத்திருந்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய அளவிலேயே மருத்துவர் ஐயாவை போன்ற ஒரு அசைக்க முடியாத ஆளுமையை உங்களால் பார்த்தே இருக்க முடியாது. இன்றும் அவர்தான் தமிழ்நாட்டின் அசைக்க முடியாத ஆளுமை. புரியுதா? இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த புரளியை பண்ணிட்டு இருப்பீங்கன்னு தெரியல. மருத்துவர் ஐயா அவர்கள் முற்றுப்புள்ளி வைப்பார் விரைவில் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகள்.